திருப்பதி திருமலை மலைப்பாதையில் கொட்டும் மழையில் பைக்கில் சென்ற இளைஞர் மீது கல் விழுந்து படுகாயமடைந்தார். திருமலையில் உள்ள லக்கேஜ் சென்டர் ஒன்றில் பணியாற்றி வரும் லோகேஷ் என்ற இளைஞர் வேலை நிமித்தமாக திருப்பதி சென்றுவிட்டு மீண்டும் மலை மீது ஏறும்போது சுமார் ஐந்து கிலோ எடை கொண்ட கல் விழுந்ததாக கூறப்படுகிறது. சாலை நடுவே வலியால் துடித்துக் கொண்டிருந்த லோகேஷை அவ்வழியாக சென்றவர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.